ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அன்பாக்சிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் லாஸ்ட் வீக் திருமலை போயிருந்தோம். அங்கே திருமலையில் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணின 2024க்கான கேலண்டர் அன்பாக்சிங் தான். அங்கே பாருங்கள், பாக்ஸு செம்ம சூப்பராக இருக்குது. கேலண்டரும் வந்து அங்கே பார்த்தோம், செம்ம சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. ஒரு ஆயில் பிரிண்ட்டு மாதிரி, ஆயில் பிரிண்ட்டில் சுவாமியை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தார். ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக. இந்த அன்பாக்சிங் வீடியோவை இப்போ உள்ளே போகலாம் வாங்க. இப்போ வந்து வீட்டுக்கு நாங்கள் இந்த கேலண்டரை எடுத்துகிட்டு வர்ற வரைக்குமே கேலண்டர் வந்து எந்த ஒரு டேமேஜுமே ஆகலை. அதுக்கு ரீசன் என்னென்னா, அந்த பாக்ஸ் வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு சேஃபாக எடுத்துகிட்டு வர வரைக்குமே எந்த லாங்லேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனாலுமே கேலண்டர் வந்து டேமேஜ் ஆகாத அளவுக்கு பாக்ஸ் வந்து அவ்வளோ லிட்டு போட்டு, அதாவது மூடி போட்டு அவ்வளோ சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது கேலண்டர் 2024னுடைய ஃப்ரண்ட் பேஜு. இதில் பார்த்தீங்கன்னா சுற்றிலையும் டூ சைட்ஸும் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் பதிச்ச மாதிரி கோல்டு ஃபினிஷில் கருடாழ்வார் கீழே மேலே கஜலட்சுமி தாயார் இருக்கிற மாதிரி செம்ம சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ வந்து ஜனவரி மாதத்துக்கான, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னையோட ஜனவரி மாதம் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பட் இந்த கேலண்டர் வாங்கி நாங்கள் வந்து ஜனவரி 20 அன்றைக்கே நாங்கள் வாங்கிட்டோம். பட் எனக்கு அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு டைம் இல்லாதனால நான் இன்றைக்கி தான் இதை ஓப்பன் பண்ணினேன். கேலண்டர் பார்க்குறதுக்கு ரொம்ப ஷைனிங்காக சுவாமிக்கு சூடியிருக்கிற மலர் மாலைகள்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்தது. ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருந்தது. அந்த ஒயிட்டுக்கு ரெட் கலர் காம்பினேஷன் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த கேலண்டருடைய மொத்த ஷீட்ஸ் எத்தனைன்னா, இந்த கேலண்டரில் 12 மந்த்துக்கும், அதாவது ஜனவரி டு டிசம்பர் மந்த் வரைக்கும் இருக்கக்கூடிய 12 மந்த்துக்கும் 12 ஷீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதனுடைய ப்ரைஸ் எவ்வளோன்னா 130 ருபீஸ், 130 ரூபா மட்டும்தான். இது திருமலையில் எங்கே கிடைக்கிது அப்படின்னா, திருமலையில் ஆனந்த நிலையம் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அன்னப்பிரசாதம் சென்டர் மற்றும் புக் ஸ்டால்ஸ் மேலே திருமலையில் இருக்கக்கூடிய புக் ஸ்டால்ஸில் அவைலபிளாக இருக்குது. அதே போல் கீழ் திருப்பதியில் விஷ்ணு நிவாசம், சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ் மற்றும் TTD பில்கிரம்ஸ் இன்ஃபர்மேட்டிவ் சென்டர்ஸ் மற்றும் அங்கே இன்ஃபர்மேட்டிவ் சென்டர்ஸ்லாம் இருக்குது. திருச்சானூர் பத்மாவதி அம்மன் டெம்பிள்லேயும் வந்து இந்த கேலண்டர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மந்த்லி ஷீட்ஸ் மட்டும் இல்லாமல் டெய்லி கேலண்டர், டைரிஸ் இதெல்லாம் கூட அவைலபிளாக இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, டோட்டலாக வச்சுருக்கல. அதாவது நாங்கள் ஃபஸ்ட்டு நாள் போகும்போது நாங்கள் விசாரிக்கலை. செகண்ட் டே வந்து நாங்கள் அன்னப்பிரசாதம் சாப்பிட்டுட்டு வெளியில் வரும்போது தான் நாங்கள் இதை பார்த்துட்டு வாங்கிட்டு வந்தோம். அங்கே பாருங்கள், எல்லோ கலர் ஃப்ளவ்வுக்கு சாமியை வந்து அவ்வளோ அழகாக இருந்தார் பார்க்குறதுக்கே.
இதில் வந்து சீனிவாச பெருமாள் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி, இரண்டு பக்கமும் வந்து யானைகள் வந்து இருக்கிற மாதிரி செம்ம அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. காலையில் நம்ம வீட்டில் வந்து இந்த கேலண்டரை எடுத்து மாட்டிட்டு ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்ததும் நம்ம பார்க்கும்போது அந்த டே ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேட் வந்து நமக்கு இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், அந்த ஒயிட் கலர் காம்பினேஷன் பேக்ரவுண்டில் கருடாழ்வார், கீழே வந்து தம்பதி சமேதராக சீனிவாச பெருமாள் இருக்கார். அந்த எல்லோ கலர் ஃப்ளவர் தான் செம்ம சூப்பராக இருந்தது. அடுத்த பிக்சர் பாருங்கள், இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. இதை வந்து சீனிவாச பெருமாள் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி அந்த துளசி மணி மாலை ஒயிட் கலர் காம்பினேஷனுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த ஷீட்டோட வந்து பிரிண்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஷைனிங்காகவும் ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்குது. இந்த 12 மந்த்து முடிஞ்சதுக்கு அப்புறமேலே இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண 2024 கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இந்த கேலண்டர் ஆக்சுவலாக நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் இதை பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கீழே இருக்கிற அந்த மந்த்லியை மட்டும் டேஸ் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பிரிண்ட்டு, ஃபோட்டோ பிரிண்ட்டு மாதிரி பண்ணி நம்ம ஃபோட்டோஸ் மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வீடு வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறவங்க வீட்டு என்ட்ரன்ஸில் ஒரு ஃபோட்டோ ஒன்று மாட்டலாம். ஹாலில் வந்து ஒரு இது மாதிரியான இந்த எல்லோ கலர் ஃப்ளவர் தான் செம்ம சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இது மாதிரி பிக்சரை அதாவது ஃபோட்டோஸ் மாதிரி பண்ணி நம்ம ஹால்லாம் மாட்டினா அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து கேலண்டர் வந்து நமக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. திருமலை போகும்போது நீங்கள் ஆஃப்லைன்லேயும் திருமலையிலேயே நீங்கள் வாங்கிக்கலாம். கீழ் திருப்பதியிலையும் இந்த கேலண்டர் வந்து கிடைக்கிது. ஆன்லைனில் நான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது இதனுடைய packaging charge, postal charge, delivery charge இதெல்லாம் சேர்த்து எனக்கு வந்து 250 ருபீஸ் வந்து காமிச்சிது. நான் ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணல. ஏன்னா அடுத்த வீக்கே வந்து நாங்கள் திருப்பதி போகலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருந்ததுனால அங்கே போய் வாங்கிக்கலாம்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். திருமலை போய் நாங்கள் வந்து இந்த கேலண்டர் எவ்வளோன்னு கேட்கும்போது 130 ருபீஸ் சொன்னாங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் திருமலையில் டைரெக்டாக போய் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சுவாமி தரிசனமும் பார்க்கலாம். இது வந்து திருச்சானூர் பத்மாவதி தாயாரினுடைய ஒரு இமேஜஸ் வந்து கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. ஆயில் பிரிண்ட்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து 12 மந்த்துக்குமான ஷீட்டு. இதோட கோவிந்த நாமம் எழுதக்கூடிய கோவிந்த கோட்டி புக்ஸும் வந்து அங்கே அவைலபிளாக இருக்குது. கேலண்டர், அதாவது 2024க்கான கேலண்டரும் வந்து திருமலையில் அவைலபிளாக இருக்குது. இந்த கோவிந்த கோட்டி அதாவது கோவிந்த கோடி புக்கு வந்து அதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை வந்து நம்ம எப்படி எழுதணும், எந்த வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு அதை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, அதுக்கான ரீசன் என்ன, அதாவது என்னென்னா இந்து மதத்தினுடைய சனாதன தர்மத்தினுடைய புகழை வந்து பரப்புறதுக்காகவும் இளைஞர்களுக்கு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் அந்த கோவிந்த கோட்டி புக்ஸ் வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த ப்ரைஸ் தான். கோவிந்த கோட்டி புக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 111 ருபீஸ், அதாவது 111 ரூபா மட்டும்தான். அந்த புக்கை நம்ம எழுதி அங்கே போய் சப்மிட் பண்ணணும். அது எப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் திருமலா போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுனாவோ அல்லது ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்தாவோ இந்த கேலண்டரை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படி பண்ணிக்கோங்க. வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. காலையில் எந்திரிச்சதுமே சுவாமியை பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்ச மாதிரி ஃபீல் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.